السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களிலும் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல குணங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் நோய் நொடிகள் என்று அல்லாஹு ஜல்ல ஜலால் நம்மை காப்பாற்றி அருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியிட்டும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாம் மரணிக்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களே, மார்க்கத்தில் நதிர் ஒன்றை செய்து இருக்கிறது. நதிர் என்று சொன்னால் நேர்ச்சை செய்தல். நேர்ச்சை செய்தல் என்று சொன்னால் சிலர்கள் நினைப்பாங்க, வீட்டில் குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு குழந்தைக்கு உடல் ஆரோக்கியமாகிட்டா நான் ஒரு ஆடு அறுத்து அல்லாஹ்வின் பாதையில் நான் வந்து அறுத்து பலியிடலாம் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொல்லுவார்கள். நோய் போயிடும், அதுக்கப்புறம் அந்த ஆடை அறுத்து கொடுப்பது என்பது வாஜிபாயிரும், கட்டாய கடமையாயிரும். ஆனால் இதை விட சிறந்தது என்று சொன்னால், நான் அல்லாவுக்காக ஆடு கொடுக்கிறேன், அல்லாஹ் அதன் பரக்கத்தை கொண்டு என் குழந்தைக்கு நோயை சரியாக்க வேண்டும் என்று சொல்லி நாம் ஆடை கொடுத்து விட்டு அல்லாட்ட பரிபூர்ண சிபாவுக்காக தேடுவது என்பதுதான் சரியான செயல். ஒருவேளை நீங்கள் அப்படி நியத்து பண்றீங்க, உடம்பு சரியில்லை அல்லது எனக்கு ஒரு வீடு கட்டணும், வீடு கட்டினா ஒரு ஆடு தர்றேன் அப்படின்னு நியத்து பண்றோம்னு வச்சுங்களேன், நமக்கு அந்த காரியம் சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நாம வந்து அந்த ஆடை அறுத்து பலியிடுவது என்பது கட்டாய கடமையாயிரும். இந்த மாதிரி நேர்ச்சை செய்த ஆடை நாம் குர்பானி கொடுத்தோம் அப்படின்னா யார் நேர்ச்சை செய்தாரோ அவர் சாப்பிடுவது என்பது மார்க்கத்தில் கூடாது என்பதை நமக்கு மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அது அசூசி என்பதால் அவர் சாப்பிடக்கூடாது, முழுதுமாக ஏழை மக்களுக்கு கொடுத்தார். எதுக்கு சொல்வார் அப்படின்னா, நேர்ச்சை செய்வது என்பது நாம் அல்லாஹ்விடத்தில் ஒன்றை கொடுத்து விட்டு யா அல்லாஹ் இதன் பரக்கத்தால் எனக்கு வீடத்தான் கேட்கலாம், அல்லது ஒரு நேர்ச்சை செய்து நாம் கொடுத்து விட்டு இதன் பரக்கத்தால் என் குழந்தைக்கு உடலை ஆரோக்கியம் தா என்று கேட்பதுதான் சிறந்ததை தவிர, இதை நீ எனக்கு தந்தால் நான் உனக்கு ஆடு தருவேன் என்று அல்லாட்ட கடன் ஒப்பந்தம் போடுவது என்பது மார்க்கத்தில் உசிதமானது அல்ல என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எதுக்கு சொல்ல வர்ற அப்படின்னா, இன்னைக்கு நம்ம பள்ளிவாசல வெளி பள்ளிவாசல தொழுவு வச்சிருக்கு. எதுக்கு அப்படின்னா, உள்ள நீங்கள்லாம் ஜங்காலத்துல தொழுகணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய நாட்டம். அந்த நாட்டம் எப்படி நிறைவேறுச்சு அப்படின்னா, நம்முடைய சகோதரர் மகல்லா வாசி ஒரு மூமினான மனிதர், அவர் நல்ல ஜாப்பில் வேலையில் இருக்கிறாங்க. இப்போ அவங்க என்ன செய்யறாங்கன்னா, பள்ளிவாசல் தொழு வரும் போதெல்லாம் ஏசி கொஞ்சம் கூலாக இருக்குதே, நிற்கும் போது சில்லுன்னு இருக்குதே, வயசானவங்களாம் சிரமப்படுவாங்களே அப்படின்னு மனசுக்குள்ள அவர் நினைச்சிட்டே இருக்கும் பொழுது அல்லாஹ் பாருங்க எப்படி வேலை வாங்குறான் அப்படின்னா, அவர் வேலை செய்யக்கூடிய அந்த வேலை திடீரென்று கம்பெனி இழுத்து மூடிட்டான். கம்பெனியை இழுத்து மூடிட்டான். அல்லாஹ் எப்படி வேலை வாங்குறான் பாருங்க. அவங்க நினைக்கிறாங்க, பேசாம நம்ம அல்லாஹ்வுக்காக நம்ம ஒரு மேட்டை வாங்கிட்டோம்னா அல்லாஹ் நல்ல வேலையை கொடுத்துருவோம் அப்படின்னு நினைச்சிட்டு வீட்டுக்கு போறாங்க. அங்க நல்ல செய்தி வருது என்ன அப்படின்னா, உங்களுக்கு வேலை போனா பரவாயில்ல, இன்னொரு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு அவருக்கு ஒரு நல்ல செய்தி கிடைச்சிருச்சு. கிடைச்ச உடனே ஏன்ட்ட வந்தாங்க, அதுல இந்த மாதிரி நான் இப்படி நிய்யத்து பண்ணினேன், நான் வாங்கி போட்டுடலாம், அப்புறம் வேலையை தேடுவோம் அப்படின்னு நான் நினைச்சிட்டு போறேன், எனக்கு நல்ல செய்தி வந்துருச்சு, அதனால உடனே நினைச்சு மேட்டை போடணும், அது என்ன காசானாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி என்னையும் சில நிர்வாகம் அழைச்சிட்டு போய் இந்த இடத்துக்கு என்ன கலர் போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஆலோசனை செய்து இன்னைக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அவங்க அந்த மேட்டை போடுறாங்க அப்படின்னா, அந்த மேட்டில் மேட்டில் நின்று தொழுவும் காலமெல்லாம் அந்த நன்மை அவங்களுக்கு போய் சேரும். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவர்களுக்கு கொடுத்த பணியில் சிறந்து வழங்குவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அந்த அவருடைய தொழிலை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பாதுகாப்பானாக.
அவர்கள் மேற்கொண்டிருக்கக்கூடிய அந்த தொழிலில் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. இது போன்ற நல்ல எண்ணங்கள் நமக்கு வரும். ஏன்னா தமிமுத்தார் என்று சொல்லக்கூடிய சஹாபி அவங்க வெளியூருக்கு போனாங்க. போன உடனே அங்க ஒரு பள்ளிவாசல்ல திடீர்னு பார்த்தா ஒரு ஆலயத்துல ஒரு அழகான ஒரு விளக்கு போட்டிருக்காங்க. அப்பதான் முத முத விளக்கு பார்க்கிறார். விளக்குன்னா என்ன அப்படின்னு அன்னைக்கு அவங்க பார்க்கிறாங்க. இப்படி போட்டா வெளிச்சமா இருக்கும் போல தெரியுது அப்படின்னு பார்த்துட்டு இது நம்ம மதீனத்துல் முனவராவுக்கு போட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு அவருக்கு மனசுக்குள்ள ரொம்ப தேடலாகி போச்சு. என்ன விலையா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்றார் அப்படின்னா ஒரு லைட்டை வாங்கிட்டு வந்து மதீனத்து முனவராவில் நெஞ்சிட்டாரு. அந்த லைட்டை போட்டுட்டாங்க. போட்ட உடனே காலையில செல்லதாசன் பார்க்கறாங்க. வந்து பார்த்தா லைட்டு பளிச்சுன்னு எரியுது. அங்க பா இருட்டெல்லாம் போய் நல்ல பவர்ஃபுல்லா இருந்த உடனே இது யார் வாங்கி போட்டா அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப தமிமுத்தார் தான் வாங்கி போட்டாங்க அப்படின்னு உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் அஸ்ரஜ ஃபில் மஸ்ஜிதி சிராஜன், யார் பள்ளிவாசலுக்கு ஒளி கொடுப்பதற்காக யார் விளக்கை வாங்கி போட்டார்களோ, லம் தசல் மலாய்கா வ ஹமலத்துல் அர்ஷ் யுஸல்லூன அலைஹி, அரிசை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய மலக்குமார்களும் அது மட்டுமல்ல எல்லா மலக்குமாரும் சேர்ந்து யுஸல்லூன அலைஹி, பள்ளிவாசல் அழகா இருக்கணும் ஜொலிக்கணும் அப்படின்னு சொல்லி விளக்கு வாங்கி போட்டார்ல, அவர்கள் மீது சலவாத்து சொல்கிறார்கள். வயஸ்தக்ஃபிரூன லஹு, அந்த விளக்கு போட்டவருக்காக எல்லா மலக்குமார்களும் பாவமன்னிப்பு தேடுகிறார்கள். எதுவரைக்கும் என்று சொன்னால் மா தாம தாலிக லவ்வு ஃபீஹி, அந்த விளக்கு எரியும் காலமெல்லாம் அவர் வாழ்க்கையில் அல்லாஹ் வெளிச்சமாக்குவானாக என்று சொல்லி மலக்குமார்கள் துவா செய்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்கன்னா, பள்ளிவாசலுக்காக யார் எதை வாங்கி போட்டால், சில பேர் பார்ப்போம், ஹஸ்ரத் இந்த சின்ன கடிகாரத்துக்கு இதுல மாட்டினா நல்லா இருக்குமா, அதுல மாட்டினா நல்லா இருக்குமா, வாங்கி வாங்கி போடுறாங்க. நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம வீட்டுல என்ன போட்டா அழகா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்களோ அதே மாதிரி பள்ளிவாசலுக்கு இது போட்டா நல்லா இருக்குமே, அது போட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. பாத்தீங்களா? இவங்க வாழ்க்கையில அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு என்றைக்கும் சோடை போக விடமாட்டார். அவர் வாழ்க்கையில கஷ்டத்தை தரமாட்டார். அவங்களுக்கு மென்மேலும் அல்லாஹ் வாழ்க்கையை சிறக்க செய்வார் என்பதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் தமீமுத்தாருக்கு துவா செய்வதன் மூலியமா நமக்கு தெரியுது. அந்த விதத்தில் பார்க்கிற போது பள்ளிவாசலுக்காக காலம் காலமாக யாரெல்லாம் உழைத்தார்களோ, வாங்கி போட்டார்களோ, வாங்கி போட வேண்டும் ஆசைப்படுகிறார்களோ, யார் இப்பொழுது நமக்கு பள்ளிவாசலுக்கு ஜம்காலம் தொழுவதற்காக வாங்கி தந்திருக்கிறார்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையும் அல்லாஹ் வெளிச்சமானதாகவும் விசாலமானதாகவும் ஆக்கி தந்தருவானாக. எல்லா நோய்களையும் விட்டும் அல்லாஹ் அவர்களையும் ஒரு குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்வானாக. அவர்கள் சேவைகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இது போன்ற சேவைகளை அல்லாஹ் நமக்கும் செய்வதற்கு அல்லாஹ் பொருளாதாரத்தில் நல்ல உள்ள விசாலத்தையும் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு.
على محمد
صلى الله
عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.
يا رب صل عليه.